ஓம் சாந்தி. சிறு குழந்தைகளினுடைய ஆன்மீக பயணம் இன்னைக்கு எட்டாவது நாள் கிளாஸ். இன்னைக்கு இருபத்தி ஆறாம் தேதி குடியரசு தினம். இந்த குடியரசு தினம் நம்ம எதுக்காக கொண்டாடுறோம்? நம்முடைய இந்திய அரசியல் அமைப்பு சட்டம் உருவான நாள். ஆனால் அதுக்கான காரணம் என்னன்னா, இது எதுக்காக நம்ம கொண்டாடுறோம்? ஏன்னா நம்ம சுதந்திர போராட்ட வீரர்கள் அவங்களுடைய பொறுமையினால தான் இந்த நாள் நமக்கு கிடைச்சிருக்கு. நமக்கு ஒரே நைட்டில் சுதந்திரம் கிடைக்கல. நம்ம சுதந்திர போராட்ட வீரர்கள், தியாகிகள், அவங்களுடைய தைரியம், பொறுமை, இது மூலமாக தான் நமக்கு இந்த சுதந்திரம் நமக்கு கிடைச்சிருக்கு. இந்த சுதந்திரம் எதனால் நம்மளால் அடைய முடிஞ்சுது? அவங்க எல்லாருமே ரொம்ப பொறுமையாக இருந்தாங்க, ஃபோக்கஸ்டாக இருந்தாங்க, நல்ல எண்ணங்கள், திடத்தன்மை இருந்தது. அவங்க எதுக்காகவும் பயப்படல, டிஸ்டர்ப் ஆகலை. காரணம், அவங்க கிட்ட பொறுமை இருந்தது. அப்போ பொறுமைனா என்ன? நம்முடைய உள்பலம், அமைதியாக இருக்கிறது, ஃபோக்கஸ்டாக இருக்கிறது, திடத்தன்மையோடு இருக்கிறது. ஏதாவது ஒரு சூழ்நிலையில் நம்ம அன்கம்ஃபர்டபுளாக ஃபீல் பண்ணுறோன்னா அந்த சமயத்தில் நான் பொறுமையாக இருக்கேன்னா அதுக்கு அர்த்தம் நான் பயந்து இருக்கேன்னு அர்த்தம் கிடையாது. நான் பயப்படல, ஆனால் என்னுடைய அறிவை யூஸ் பண்ணி நான் சரியான விதத்தில் நான் ரெஸ்பாண்ட் பண்ணுறேன். அந்த சூழ்நிலையை நான் பொறுமையாக இருந்து கையாளுறேன். பொறுமை அப்படிங்கிறது ஒரு காத்திரத்திற்கான அழகான ஒரு கலைன்னு சொல்லலாம். அது கவலைப்படக்கூடிய கலை கிடையாது. பொறுத்தார் பூமி ஆழ்வார்னு சொல்லுவாங்க இல்லையா? அந்த மாதிரி பொறுமையாக இருந்தால் நமக்கு எல்லாமே கிடைக்கும். நம்ம வாழ்க்கையில் கூட நிறைய சுச்சுவேஷன்ஸில் நம்ம இந்த பொறுமையை கடைப்பிடிச்சிருப்போம். நம்ம தாதி, தீதி, எல்டர் பிரதர், சிஸ்டர்ஸ், பிரம்மா பாபா, அவங்க எல்லாருமே பிரச்சனைகள் வரக்கூடிய சமயத்தில் பொறுமையாக இருந்தாங்க. ஒவ்வொரு சூழ்நிலைகளையும் பொறுமையாக வந்து கையாண்டாங்க. அதனால தான் இவ்வளோ பெரிய இன்ஸ்டிடியூஷன் வந்து வழிநடத்த முடிஞ்சுது. நீங்கள் எல்லாருமே கேள்விப்பட்டிருப்பீங்க, இந்தியன் மூமெண்ட், அதாவது பர்தி சத்தியகிரகான்னு ஒரு சத்தியகிரகா இருந்தது. ஃபெப்ரவரி நைன்டீன் டுவெண்ட்டி எயிட்டில் பிரிட்டிஷ் கவர்மெண்ட் நம்மளை ஆண்டுட்டு இருந்தப்போ குஜராத்தில் இருக்கக்கூடிய பர்தோலி, அங்கே என்னென்னா விவசாயிகளுக்கு நில வரி வந்து விதித்தாங்க பிரிட்டிஷ் கவர்மெண்ட். ஆல்ரெடி வந்து பிரிட்டிஷ்னுடைய ஆட்சியில் வந்து விவசாயிகள் ரொம்ப கஷ்டப்பட்டாங்க. குறைவான வருமானம் இருந்தது, நிறைய இழப்புகள் இருந்தது, அறுவடை கூட சரியாக நடக்கல. இந்த சமயத்தில் பிரிட்டிஷ் கவர்மெண்ட் அங்கே இருக்கக்கூடிய விவசாயிகளுக்கு நீங்கள் ஒன்று பணத்தை கட்டணும், வரி கட்டணும், இல்லைன்னா உங்களுடைய நிலங்களை வந்து நீங்கள் இழக்க வேண்டியது வரும், இந்த மாதிரி ஒரு ஆர்டர் போட்டுட்டாங்க.
அப்போது எல்லா விவசாயிகளுமே ரொம்ப அப்செட்டாக இருந்தாங்க. அவங்க எதிர்க்கலாம் அப்படின்னு சொல்லி யோசித்தாங்க. அதனால் முதல் முதல்ல யார்கிட்ட போனாங்கன்னா வல்லபாய் பட்டேல், நான் ஒரு சுதந்திர போராட்ட வீரர் அவர், அவர்கிட்ட தான் வந்து போனாங்க. அவர்கிட்ட போய் கைடன்ஸ் கேட்டாங்க, நாங்கள் இந்த மாதிரி எதிர்ப்பு பண்ணலான்ட்டு இருக்கோம், நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? அந்த டைமில் பட்டேல் என்ன சொன்னாருன்னா, அவங்க கோபத்தை தூண்டி விடலை, இமோஷ்னலாக பேசலை, அதுக்கு பதிலாக ரொம்ப அமைதியாக இருந்தார். அவர் என்ன சொன்னாருன்னா, நம்ம சண்டை போடக்கூடாது, நம்ம ஹிம்சையை ஏற்படுத்தக்கூடாது, நம்ம எல்லாருமே அமைதியாக ஒற்றுமையாக இருக்கணும், ஏன்னா அதுதான் நம்முடைய பலம். இந்த மாதிரி பட்டேல் சொன்னார். நீங்கள் எல்லாருமே உங்களுடைய வேலையை எப்பவும் போல் பாருங்கள், ஆனால் நீங்கள் வரி விதிக்க தேவையில்லை, அவங்கக்கிட்ட ரொம்ப மரியாதையாக அமைதியாக சொல்லுங்கள், இந்த மாதிரி நாங்கள் எங்களுடைய வேலையை பார்க்குறோம், இது வந்து சரி கிடையாது, நாங்கள் எங்களால் வரி கொடுக்க முடியாது அப்படின்னு அவங்கக்கிட்ட பொறுமையாக மரியாதையாக சொல்லுங்கள். ஆனாலும் பிரிட்டிஷ் கவர்மெண்ட் வந்து இதை ஏற்றுக்கல. அவங்க ரொம்ப வந்து டார்ச்சர் பண்ண ஆரம்பித்தாங்க விவசாயிகளை. ரொம்ப வந்து சஃபர் ஆனாங்க விவசாயிகள் எல்லாருமே. பிரிட்டிஷ் கவர்மெண்ட் என்ன பண்ணாங்கன்னா, ஆடு மாடுகளை கைப்பற்றுறது, நிறைய குடும்பங்களை வந்து டார்ச்சர் பண்ணாங்க, அவங்களுடைய நிலங்களை வந்து அவங்கள கேட்காமையே எடுத்துக்கிட்டாங்க. ஸோ விவசாயிகளுக்கு நாளுக்கு நாள் வந்து தைரியம் வந்து இழந்துட்டே போச்சு. அப்போது பட்டேல் என்ன பண்ணாருன்னா, திரும்பவும் வந்து நீங்கள் அமைதியாக இருங்க, இது நம்ம கோவப்படக்கூடிய சமயம் கிடையாது, நம்ம கோவப்பட்டோன்னா கண்டிப்பாக இந்த போரில் நம்ம தோற்றுருவோம், நமக்கு வந்து உண்மை ஜெயிக்கணும். ஸோ இதே மாதிரி நிறைய மாதங்கள் ஓடிட்டே இருந்தது. நிறைய விவசாயிகள் வந்துட்டு பிரிட்டிஷ் கவர்மெண்ட்டுக்கு பயந்து வரி விதிக்க ஆரம்பித்தாங்க. ஆனால் சில பேர் அப்பையும் பட்டேல்கிட்ட போய் சஜஷன்ஸ் கேட்டாங்க. அப்போ பட்டேல் என்ன சொன்னாருன்னா, நீங்கள் இப்போ இருக்கிற காலகட்டத்தை மட்டும் பார்க்குறீங்க, நமக்கு லாங் டேர்ம் விஷன் இருக்குது, நம்மளுடைய குறிக்கோள் என்ன, நம்மளுடைய முழு பாரதமும் சுதந்திரம் அடையணும். அதனால் அவங்கள வந்து தைரியம் சொல்லி தேத்துனார் பட்டேல். அப்போது இதே மாதிரி விவசாயிகள் வந்து கண்டினியூ பண்ணிகிட்டே வந்தாங்க, பயம் இல்லாமல், பிரிட்டிஷ் கவர்மெண்ட்டுக்கு வரி விதிக்காமல், என்ன நடந்தாலும் சரி நாங்கள் வந்து அமைதியை மட்டுமே கடைபிடிப்போம் அப்படின்னு சொல்லி இதே மாதிரி பல மாதங்களுக்கு கண்டினியூ ஆகிட்டே இருந்தது. அட் லாஸ்ட் வந்து பிரிட்டிஷ் கவர்மெண்ட் என்ன பண்ணாங்கன்னா, சரி இது வந்து ஒர்க் அவுட் ஆகாது, நம்ம வந்து ரொம்ப வைலன்ஸாக போகிறோம், ஆனால் இவங்க வந்து ரொம்ப அமைதியாக இருக்காங்க, இவங்களுடைய ஒற்றுமையை நம்மளால் உடைக்க முடியல, அதனால் ஆகஸ்ட் நைன்டீன் டுவெண்ட்டி எயிட்டில் விவசாயிகளினுடைய அந்த நில வரியை வந்து பிரிட்டிஷ் கவர்மெண்ட் ரத்து பண்ணிட்டாங்க. அப்போது முழு பாரதமும் பட்டேலுக்கு வந்து ஒரு டைட்டில் கொடுத்தாங்க, சர்தார். அதுக்கான அர்த்தம் என்னன்னா தலைவர், லீடர் அப்படின்னு சொல்லி வல்லபாய் பட்டேலுக்கு வந்து சர்தார் வல்லபாய் பட்டேல் அப்படின்னு பேர் வச்சாங்க.
அப்போது இந்த விஷயம் நமக்கு எதை சொல்லி கொடுக்குது? பொறுமை பலவீனம் கிடையாது, அது நம்மளுடைய பலம். அந்த விவசாயிகள் பொறுமையாக இருந்ததுனால தான் அவங்கனால ஹிஸ்ட்ரியவே மாற்ற முடிஞ்சுது, வரலாறை உருவாக்க முடிஞ்சுது. அவங்களுடைய வரி விதிப்பு இல்லாமல் பண்ணாங்க அவங்க பொறுமையாக இருந்து. அதனால நம்மளுடைய பிரச்சனைகள் கூட நமக்கு ரொம்ப ப்ரெஷர் கொடுக்கும், நம்மளை கோபப்பட வைக்கும், நம்மளுடைய கண்ட்ரோலை இழக்க வைக்கும். ஆனால் அந்த சமயத்தில் நம்ம பொறுமையை இழக்கக்கூடாது. பொதுவாகவே நம்மளுடைய புத்திக்கு வந்து சீக்கிரமாக பதில் வேணும், சீக்கிரமாக வந்து நல்லது நடக்கணும்னு தான் வந்து புத்தி எதிர்பார்க்குது. ஆனால் பொறுமை நமக்கு என்ன சொல்லி கொடுக்குது? பாஸ், ஒரு இடைநிறுத்தம். அது நம்ம வாழ்க்கையில் எப்போவுமே ரொம்ப ரொம்ப அவசியமானது. எப்போ நம்மளுடைய புத்தி வந்து இடைநிறுத்தம் கொடுத்து பொறுமையாக இருக்கோ அப்போதான் வந்து நமக்கு நல்ல பதில்கள் கிடைக்கும், ஒரு நல்ல காலம் உருவாகும். இல்லைன்னா கடைசி வரைக்கும் நம்ம ஸ்ட்ரெஸ்ஸாகவே தான் இருப்போம். ஈவன் நம்ம அந்த பொறுமையை இழந்துட்டோன்னா நம்மளுடைய எண்ணங்கள் கூட சரியாக இருக்காது, நம்மளுடைய டெசிஷன்ஸ் வந்து ஒழுங்காக எடுக்க முடியாது, நம்ம என்ன நினைக்கிறோமோ அதை கரெக்டாக நம்மளால் செய்ய மாட்டோம், சில விஷயங்களை நம்மளால் அக்செப்ட் பண்ணிக்க முடியாது, திரும்ப திரும்ப நம்ம சஃபர் ஆகிட்டே தான் இருப்போம். அதனால சரியான நேரத்தில் சரியான விதத்தில் நம்ம நடந்துக்கணும்னா நமக்கு பொறுமை ரொம்ப அவசியம். நம்ம பொதுவாகவே வந்து ரியாக்ட் பண்ணுறதுக்கு பதிலாக ரெஸ்பாண்ட் பண்ணணும். அதுதான் வந்து பொறுமை நமக்கு சொல்லி கொடுக்குது. இப்போ வந்து ஒரு விதையை தூவுறாரு ஒரு விவசாயி. அந்த விவசாயி வந்து ஒரே ராத்திரியில் எனக்கு மரம் வளரணும்னு நினச்சா கண்டிப்பாக வந்து மரம் வளராது. அதே மாதிரி ஒரு விதை வந்து தன்னைத்தானே நினைக்குது, எனக்கு இந்த நைட்லேயே வந்து மரம் வந்துடணும். அது முடியாத விஷயம் இல்லையா, அது நடக்காது. அப்போது பொறுமை நம்ம கடைப்பிடிச்சோம் அப்படின்னா நம்ம என்ன நினைக்கிறோமோ அது கரெக்ட் டைமில் நமக்கு கரெக்டாக நடக்கும். இல்லை நம்ம பொறுமையாக இல்லை ரொம்ப வந்து எமர்ஜென்சி க்ரியேட் பண்ணிகிட்டே இருக்கோன்னா நமக்கான விஷயம் வந்து கரெக்ட் டைமில் கரெக்டாக நடக்காது. இப்போ சூரியன் கூட மெல்ல மெல்ல தான் வந்து அதனுடைய ஒளியை வந்து மேலே எடுத்துகிட்டு வருது இல்லையா? அதே மாதிரி தான் பொறுமையாக இருந்தால் நம்மளுடைய வாழ்க்கையில் என்ன நம்ம அடையணும்னு நினைக்கிறோமோ அதை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம டெவலப் பண்ணி அடைய முடியும். இருபத்தி ஆறாம் தேதி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதாம் வருடம் நமக்கு வந்து குடியரசு தினம்னு அறிவிக்கப்பட்டது. நம்மளுடைய இந்திய அரசியல் அமைப்பு சட்டம் உருவான நாள்.
ஸோ எவ்வளவோ பிரச்சனைகளை தாண்டி, குழப்பங்களை தாண்டி வந்து நமக்கான ஒரு சட்டம் வந்து உருவாக்கப்பட்ட நாள். அப்போது அந்த குழப்பங்கள், பிரச்சனைகள் இருந்தால் கூட நம்ம குடிமக்கள் எல்லாருமே வந்து பொறுமையை கடைபிடிச்சாங்க. அந்த விதிமுறைப்படி நடந்தாங்க. அந்த விதிமுறைக்கு வந்து மரியாதை கொடுத்தாங்க. நீதி தழுவாமல் நடந்தாங்க. அதனால தான் வந்து இந்த சுதந்திரம் நமக்கு கிடைச்சிது. நமக்கான ஒரு சட்டத்தை நம்மளால் உருவாக்க முடிஞ்சுது. நம்ம நேஷ்னல் ஃப்ளாக், நம்ம கொடியில் கூட பார்த்தீங்கன்னா மொத்தம் நாலு கலர்ஸ் இருக்குது இல்லையா? ஒன்று வந்து சாஃப்ரான், இன்னொன்று ஒயிட், இன்னொன்று நேவி ப்ளூ, இன்னொன்று க்ரீன். அப்போது அந்த சாஃப்ரான், அதாவது நம்ம ஆரஞ்சுன்னு சொல்கிறோம், அந்த ஆரஞ்சு கலர் எதை குறிக்குதுன்னா தியாகம், தைரியம். வெள்ளை நிறம் எதை குறிக்குது? அமைதி, நேர்மை, பொறுமை. நேவி ப்ளூ கலர் அந்த தர்ம சக்கரம் இருக்கும் இல்லையா, அந்த தர்ம சக்கரத்தில் ஒவ்வொரு சட்டத்தையை வந்து அந்த நேவி ப்ளூ கலர் குறிக்குது. அதே மாதிரி க்ரீன் கலர், அந்த க்ரீன் கலர் வந்து வளர்ச்சியையும் நாட்டோடைய பசுமையையும் வந்து குறிக்குது. அப்போது அந்த அசோகா சக்கரம்னு நம்ம சொல்கிறோம். மூவண்ண கொடியில் அசோகா சக்கரம் நடுவில் இருக்கும் நேவி ப்ளூ கலரில். அந்த அசோகா சக்கரத்தில் இருபத்தி நாலு இருக்கும் கோடுகள். அந்த இருபத்தி நாலு கோடும் எதை சொல்லுதுன்னா ஒவ்வொரு குணத்தை வந்து நமக்கு கொடுக்குது. அன்பு, அமைதி, உண்மை, பாசம், நேசம், இந்த மாதிரி நிறையா நம்ம சொல்லிகிட்டே போகலாம். அந்த இருபத்தி நாலு நம்பரும் இங்கே நம்ம ஒரு நாளில் இருபத்தி நாலு மணி நேரம் இருக்குது. அந்த இருபத்தி நாலு கோடுகளும் வந்து இருபத்தி நாலு குணங்கள் கொண்டதுன்னு சொன்னோம். அப்போது நம்ம கூட இந்த இருபத்தி நாலு மணி நேரத்தில் ஒவ்வொரு மணி நேரத்துக்கு ஒவ்வொரு குணம் எடுத்து நம்ம ப்ராக்டிஸ் பண்ணணும். அந்த சக்கரம் எதை குறிக்குதுன்னா எந்த ஒரு இடைநிறுத்தமும் இல்லாமல் கண்டினியூஸ் க்ரோத் வந்து நம்ம நாட்டில் இருக்குது அப்படிங்கிறதுக்கு அடையாளமாக தான் அந்த அசோகா தர்ம சக்கரத்தை வந்து நம்ம மூவண்ண கொடியில் வச்சுருக்காங்க. அப்போ நம்ம வாழ்க்கையில் கூட எந்த ஒரு தடைகளும் இல்லாமல் வளர்ச்சி இருக்கணும்னா நம்ம இந்த மாதிரி நல்ல குணங்களை வந்து ப்ராக்டிஸ் பண்ணணும். அந்த அசோகா சக்கரத்தில் பாருங்க, ஒவ்வொரு கோடுகளும் வந்து வெளிநோக்கி போகிற மாதிரி இருக்கும். ஆனால் நடுவில் வந்து ஒரே இடத்துல தான் வந்து எல்லா கோடுகளும் வந்து ஜாயின் ஆகுது. அப்போது எதுக்காக அதை காமிச்சிருக்காங்கன்னா, நம்ம இந்தியாவில் கூட பலதரப்பட்ட கலாச்சாரங்கள், பலதரப்பட்ட மக்கள் வாழ்கிறோம். ஆனால் நம்ம எல்லாருமே வேற்றுமையாக இருந்தாலும் அந்த வேற்றுமையிலையும் நம்மக்கிட்ட ஒரு ஒற்றுமை இருக்குது, இந்தியர்கள். அதே மாதிரி தான் இந்த பொறுமை நமக்கு நிறையா விஷயங்களை சொல்லி கொடுக்குது. அந்த மூவண்ண கொடியில் வந்து அந்த சக்கரம் வந்து எதை குறி குறிக்குதுன்னா பொறுமையை தான் குறிக்குது.
நமக்கு ஆகஸ்ட் ஃபிஃப்டீன் நைன்டீன் ஃபார்ட்டி ஃபைவ்ல சுதந்திரம் கிடச்சிது. ஆனால் நம்ம எல்லாருமே வெளி சுதந்திரம் அடைஞ்சிட்டோம். ஆனால் உள்ள யாருக்குமே எந்த சுதந்திரமும் கிடைக்கல. ஐந்து விகாரங்களில் இருந்து எப்போ நம்ம விடுபடுறோமோ அப்போதான் நம்ம ஆத்மாவுக்கான உண்மையான சுதந்திரம் கிடைக்குது. அதனால கடைசி வரைக்கும் இந்த ஆத்ம பயணம் நமக்கு தொடர்ந்துட்டே இருக்கணும்னா இந்த ஐந்து விகாரங்களிலிருந்து விடுபடுவதற்கான நம்ம பயிற்சி செய்யணும். அப்போது ஒவ்வொரு சூழ்நிலையிலையும் எப்போ நம்ம பொறுமையை கடைபிடிக்கிறோமோ அந்த பொறுமை நமக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்துது. நமக்குள்ள வந்து ஒரு தைரியம், அதாவது ஷிவ் பாபா, டிராமா, ஆத்மா, இந்த மூன்று விஷயங்களை வந்து நம்ம பொறுமையாக இருந்தால் மட்டும்தான் உணர முடியும். அதில் நமக்கு நிறைய விழிப்புணர்வு ஏற்படும். ஸோ இன்றைக்கான ஆக்டிவிட்டி என்னென்னா, அந்த மூவண்ண கொடியில் வந்து ஒரு பேட்ச் வந்து தயாரிக்கணும். அடுத்து உங்களுக்கான சில கேள்விகள் இருக்குது, அதுக்கான பதில்கள் நீங்கள் வந்து எழுதிட்டு வரணும். கடைசியாக எந்த டைம் வந்து நான் ரொம்ப பொற பொறுமை இழந்தேன்? கடைசியாக எந்த டைம் நான் பொறுமை இழந்தேன்? ரெண்டாவது கேள்வி, நான் பொறுமையாக இல்லாத டைம் எந்த மாதிரி எண்ணங்கள் எனக்குள்ளே வந்து எமர்ஜ் ஆச்சு? நான் பொறுமையாக இல்லாத டைம் எந்த மாதிரி எண்ணங்கள் எனக்குள்ளே எமர்ஜ் ஆச்சு? மூன்றாவது கேள்வி, நான் பொறுமை இழந்து நடந்தேன் இல்லையா அந்த சமயத்தில், அப்போது எப்படி நான் பாதிக்கப்பட்டேன்? பொறுமையை கடைப்பிடிக்காத சமயம் அந்த மாதிரி சூழ்நிலைகளில் நான் எப்படி பாதிப்படைஞ்சேன்? நாலாவது கேள்வி, எந்த மாதிரி இழப்புகள் எனக்கு ஏற்பட்டுச்சு? எந்த மாதிரி இழப்புகள் பொறுமை இல்லாத சமயத்தில் நான் ஃபேஸ் பண்ணேன்? அஞ்சாவது கேள்வி, இப்போது அந்த மாதிரி சமயங்களில் நான் பொறுமையாக இருந்திருந்தேன்னா என்னுடைய ரிசல்ட் என்னவா இருந்திருக்கும்? அந்த மாதிரி சமயங்களில் நான் பொறுமையாக இருந்திருந்தால் என்னுடைய ரிசல்ட் என்னவா இருந்திருக்கும்? ஸோ இந்த அஞ்சு கேள்விக்கும் நீங்கள் ஆன்சர்ஸ் எழுதணும். இப்போது நம்ம ஒரு ரெண்டு நிமிஷம் தியானம் பண்ணலாம். கம்ஃபர்டபுளாக உட்காந்துக்கோங்க. உங்கள் கண்களை மூடுங்க. ஒரு ஆழ்ந்த மூச்சு இழுத்து விடுங்க. Inhale, exhale. எப்போ நம்ம கவனம் நம்மளுடைய எண்ணங்களுக்கு கவனம் கொடுக்குறோமோ அப்போது தானாகவே வந்து அந்த எண்ணங்கள் வந்து செட்டில் டவுன் ஆகிடும். நம்மளுடைய முழு ஃபோக்கஸும் ரெண்டு புருவத்துக்கு மத்தியில் இருக்கட்டும். நான் ஆத்மா, நான் ஒரு பொறுமை நிறைந்த ஆத்மா.
எனக்குள்ள பொறுமை நிறைஞ்சிருக்கு. பொறுமை என்னுடைய உள்பலம். என்ன நானே பார்க்குறேன். ஒவ்வொரு சூழ்நிலையிலையும் நான் பொறுமையாக இருக்கேன், அமைதியாக இருக்கேன். பொறுமையினுடைய சோர்ஸாக இருக்கிற என்னுடைய இறை தந்தை ஷிவ் பாபா கிட்ட நான் போகிறேன். அவர் பொறுமையின் கடலாக இருக்கார். அவர் முன்னாடி நான் இருக்கேன். என்னுடைய ஒரிஜினல் ஸ்டேட் அதுதான். நான் ஆத்மா. ஷிவ் பாபா கிட்டேருந்து பொறுமையினுடைய சக்தி கிடச்சிட்ருக்கு. என்னுடைய இயற்கையான நிலை ஷிவ் பாபா கிட்டேருந்து பொறுமையினுடைய சக்திகளில் எடுத்து நான் நிறைஞ்சு இருக்கேன். அவருடைய அன்பு கிரணங்கள் என் மேலே விழுந்துட்டுருக்கு. என்னுடைய ஆத்மாவில் என்ன நிறையணுமோ பொறுமை, அன்பு எல்லாத்தையுமே அவர் நிறைச்சிட்ருக்காரு. நான் சக்தி வாய்ந்த ஆத்மாவாக மாறிட்டேன். அவர்கிட்ட சக்தி எடுத்துட்டு திரும்ப என்னுடைய சீட்டில் வந்து செட் ஆயிடுறேன். இப்போ என்னுடைய முழு உடலும் கூட ரொம்ப அமைதியாக இருக்குது. எந்த தொந்தரவும் இல்லை. நான் எல்லா சுச்சுவேஷன்ஸ்லேயும் பொறுமையை வந்து ஹேண்டில் பண்ணுறேன். அப்போது என்னால் ஈஸியாக எல்லா தடைகளையுமே அழிக்க முடியுது. இது நாள் வரைக்கும் நான் சில விஷயங்களில் பொறுமை இழந்திருக்கலாம். ஆனால் இனி வரக்கூடிய சூழ்நிலைகளில் நான் ஒவ்வொரு விஷயத்துலேயும் பொறுமையாக இருக்கேன். ஒவ்வொரு சூழ்நிலைகளில் இருந்து நான் நிறையா விஷயங்களை கற்றுக்கிறேன். இதுதான் என்னுடைய உண்மையான ஸ்டேஜ். எந்த மாதிரியான மனிதர்கள், சூழ்நிலைகள் இல்லை உடல் நோய் வந்தாலும் நான் எல்லா சமயத்துலேயுமே பொறுமையை மட்டுமே ஹேண்டில் பண்ணுறேன். இது என்னுடைய உண்மையான குணம். இதை நான் எப்போவுமே விட்டு கொடுக்க மாட்டேன். நல்லது. ஓம் சாந்தி.